ஆ வணக்கம். பச்சை தண்ணியிலிருந்து தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி வோல்ட்டு வர்ற மாதிரி இது காட்டுது. இன்றைக்கி சோதனை முறையில் பண்ணி பார்த்தேன். அது போக எலுமிச்சை ரசமும் புளி தண்ணியும் வச்சுருக்கேன். இது எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். இது இந்த பக்கம் எலுமிச்சை ரசம், இது புளி தண்ணி. இப்போ வெறும் பச்சை தண்ணி, வெறும் பச்சை தண்ணியில் தொண்ணூற்றி எட்டு பாயிண்ட்ஸ் நைன் காட்டுது. பாயிண்ட் நைன் செவன் காட்டினாவே கிட்டத்தட்ட ஒரு வோல்ட்டு, தொள்ளாயிரத்தி எண்பது மில்லி வோல்ட்டு, தொள்ளாயிரத்தி எண்பது மில்லி வோல்ட்டு வர மாதிரி காட்டுது. அடுத்தது ஏன்னா இந்த அமிலம் வந்து எல்லாத்தையும் சே அமிலம் இருக்கு இல்லையா, ஒன்று is to ஒன்றுக்கு நாலு, ஒன்றுக்கு ஆறு, ஒன்றுக்கு எட்டு, இதெல்லாம் என்ன அலுமினியத்தையே கடுமையாக சிதைக்குது. ஏன்னா பச்சை தண்ணியில் வச்சு பார்த்து தற்காலிகமாக வச்சு பார்த்தா அதிலேயே வந்து இப்போது அமிலமே இல்லாமல் தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பது மில்லி வோல்ட்டு காட்டுது. ஆறுநூறு மில்லி வோல்ட்டு காட்டுறது. இப்போ எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ தண்ணியே பயன்படுத்தலாமான்னு தெரியுது. தொடர்ந்து ஆய்வு பண்ணணும். இப்போ எல்லாம் பண்ணி வச்சுட்டு இந்த இடத்துல பூரா பண்ணி வச்சுட்டு இல்லை, இருந்தாலும் தொடர்ச்சியை காட்டுகின்ற பொழுது ரொம்ப குறையுது. அப்போ வந்து பார்க்கணும் இதெல்லாம். ஓ, மீண்டும் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு உங்களுக்கு கடிதம் கொடுக்குறேன். நன்றி.